வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களே தனிப்பட்ட சுவையும் மணமும் கொண்டது சீத்தாப்பழம் தான். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். என்னதான் பார்க்கறதுக்கு சீத்தாப்பழம் வெளியே கரடுமுரடாக தெரிஞ்சாலும் சீத்தாப்பழத்துடைய உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி ரொம்பவே இனிப்பானது. அது எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கக்கூடியது. சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜி, அதாவது ஆற்றலை கொடுக்குது. ஸோ சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதன் மூலமாக என்னென்ன ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் உள்ளது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இந்த இரண்டு சத்துக்களுமே உதவிகரமாக இருக்கும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இந்த ஊட்டச்சத்துக்கள் ஊக்குவிக்கும். இதனால நம்மளுடைய ரத்த நாளங்களில் அதே போல குறிப்பாக நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு ரத்த நாளங்களும் நரம்புகளும் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும் போது இது இதயத்திற்கு, உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இதனால இதய நோய், பக்கவாதம் இந்த மாதிரி அபாயத்திலிருந்து நம்ம விடுபடலாம். ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பிபி ப்ராப்ளம் வருவதற்கான, அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான ஆபத்தெல்லாம் குறைவாக இருக்கும்ன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, லோ பிபி குறை ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, அனைவருமே சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி கொண்டு ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு சீரான அளவில் பாய்ச்சி கொண்டு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடலாம். பிபி பிரச்சனை இருக்காது. செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக இருக்கிறதால செரிமானத்திற்கு இது உதவிகரமாக இருக்கு. இதனால மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு வராமல் தடுக்கப்படும். இப்போ சீத்தாப்பழம் வந்து குடல் இயக்கத்தை சீராக்கி குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தும். சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால அந்த உணவு வந்து நமக்கு செரிக்காம போறதால ஏற்படக்கூடிய அந்த பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகளுமே சீத்தாப்பழம் நமக்கு சரி பண்ணிடும். நம்ம எப்போதுமே செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அந்த நீர் சத்தும் நார் சத்தும் இல்லாமல் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானம் நமக்கு கடுமையான அளவுக்கு பாதிக்கப்படும். ஸோ நீங்கள் சீத்தாப்பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் போகிறதால சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் அந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணுறதுக்கும் வளமான அளவில் நார் சத்து கொண்டு வரக்கூடிய சீத்தாப்பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ செரிமான மண்டலம் எப்போதுமே தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, அதை வலிமையோடு வைத்துக் கொள்வதற்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வந்து நம்மளை ரிலீவ் பண்ண வைக்கும். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கக்கூடியதுக்கு காரணம் மனநிலையை அது சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அந்த ஹார்மோன்களை வந்து சுரக்குவதற்கு வேண்டிய ஊட்டச்சத்தான விட்டமின் பி சிக்ஸை வந்து கொண்டிருக்கக்கூடியது தான் சீத்தாப்பழம். ஸோ இந்த விட்டமின் பி சிக்ஸ் இருக்குங்க இல்லையா, இது வந்து விட்டமின் இந்த விட்டமின் வந்து மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது. அதாவது ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இதெல்லாம் நம்மளை ரிலீவ் பண்ண வைக்கும். விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். ஸோ இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து டபுள் மடங்காக ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாம் வந்துடும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அந்த விட்டமின் பி சிக்ஸ் குறைபாடு ஒருவரினுடைய மனச்சோர்வை இன்னும் இரட்டிப்பு மடங்காக்கிடும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விட்டமின் பி சிக்ஸை நீங்கள் அதிப அதிகரிப்பதன் மூலமாக மனச்சோர்வு அபாயத்தை குறைச்சிக்கலாம். படபடன்னு வரக்கூடிய அந்த தன்மையெல்லாம் குறைத்துக் கொள்ளலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக இருக்கலாம். அந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மன அழுத்தம், படபடக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனை தான் விடுபடலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு தான் உணவுகள் எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கலாம். ஸோ இப்போது உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை எப்படியெல்லாம் குறைக்கிறோமோ அதே போல் ஆரோக்கியமான முறையில் எப்படி உடல் எடையை நம்ம அதிகரிக்கலாம் அப்படின்றது தான் பார்க்கணும். இல்லைன்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா கலோரிகள் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா அது அதிக கொழுப்புகளை நம்மளுடைய உடலில் சேர்த்துரும். அப்படி ஆகாமல் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழம் உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். இதில் உங்களுக்கு போதுமான அளவு அதிக ஊட்டச்சத்துக்கள், சரியான அளவு கார்போஹைட்ரேட்டுகள், சரியான அளவு புரதங்கள்லாம் இருக்குது. சீத்தாப்பழத்தில் நீங்கள் தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமான அளவுக்கு உங்களுடைய உடல் எடை அதிகரிக்கப்படும். அதிகரித்த உடல் எடையை முறையான அளவு கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்ளலாம். ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் பி சிக்ஸ் கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சளி பிடிக்குமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். சீத்தாப்பழம் சளியை வந்து கியூர் பண்ணிடும். சீத்தாப்பழத்தை குளிர் காய்ச்சல் இருக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள் விடுபட்டு விடலாம். ஆஸ்துமா, காச நோய், மூச்சு திணறல் கொண்டு இருக்கிறவங்க தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சுவாச மண்டலம் வலுப்படுத்தப்பட்டு நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் அகற்றப்பட்டு இந்த மாதிரி மூச்சு தொடர்பான பிரச்சனைகள்லாம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. எலும்பு பலமடையக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளும் எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, இதயத்திற்கு பலம் கொடுக்கும். கால்சியம் வந்து சீத்தாப்பழத்தில் இருந்திருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகள் எல்லாமே வலுவடையும். ஸோ எலும்புகள் வலுவடைய இருக்கும்போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தசைகளினுடைய இயக்க செயல்பாடு எளிமையாகவே நடக்கும். தசைகள் வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். அந்த சைடில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் பற்களும் வந்து வலிமை அடையும். அந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதால் அதன் மூலமாக பற்களில் வந்து கிருமி தொற்று ஏற்பட்டு வாய் முழுவதுமாகவே பாக்டீரியா தொற்றால் அட்டாக் ஆகிறது, பற்களில் கறை ஏற்படுவது, ஈறுகள் வலுவிழுந்து போவதால் பற்கள் வலுவிழுந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் ஒட்டுமொத்த வாய் சுகாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்குமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சீத்தாப்பழம் இருக்கிறதுல தசைப்பிடிப்பு, எலும்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனை, பற்கள் சார்ந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நமக்கு சரி பண்ணிடும். ஸோ குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழம் வந்து இந்த சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பெண்களுக்கு கரு உறுதலை மேம்படுத்தும். மேலும் பொதுவாகவே உங்களுக்கு வந்து அனைவருக்குமே சோர்வு, ஆண் பெண் இருவருக்குமே சோர்வு அதிகமாக இருக்குன்னா அந்த சோர்வு உணர்வை குறைக்கக்கூடியது தான் சீத்தாப்பழம். இது வந்து எரிச்சலை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது மூளையினுடைய ஆரோக்கியத்தையுமே நமக்கு மேம்படுத்தும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வச்சு மூளை நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்துறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் ஸ்டாண்டர்டாக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த நோய்களும் உங்களுக்கு வந்து இருக்காது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமே உங்களுக்கு வந்து இருக்காது. மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது உங்களுக்கு அந்த மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் சீத்தாப்பழம். கண் பார்வையை சீத்தாப்பழம் உங்களுக்கு மேம்படுத்தும். எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடு சார்ந்த பிரச்சனையுமே இல்லாமல் கண் பார்வையை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா இப்போ நிறைய கண்கள் சார்ந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக பார்க்குறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸில் வரக்கூடியது, ப்ளஸ் ஊட்டச்சத்துக்கள் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுவும் காரணமாக தான் இருக்குது. அப்போ கண்களுக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்தை வந்து சீத்தாப்பழம் கொடுத்து கண் பார்வையை கூர்மையாக்கிடும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளான மாகுலர் டீஜெனரேஷன், மாலைக்கண் நோய், கண்களில் புரை ஏற்படுதல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதுமே சீத்தாப்பழம். நீரிழிவு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இப்போ சுகர் ப்ராப்ளம் வந்து இருக்கக்கூடியவர்கள் சீத்தாப்பழம் சாப்பிடலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சீத்தாப்பழம் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் இது ரெண்டுத்தையுமே கொண்டு இருக்கிறதால இதை சாப்பிட்ட உடனே ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஒரு சிலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீத்தாப்பழம் கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு தான் கொண்டு இருக்கு, அதனால சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். ஏன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து லோ கிளைசமிக் குறியீடு, அதாவது ஐம்பத்தைந்து ஐம்பத்தைந்துக்கும் குறைவான உணவுகளை தான் எடுத்துக்கணுன்றதை பரிந்துரைக்கிறாங்க. ஸோ சீத்தாப்பழமும் அது போல் கம்மியாக இருக்கக்கூடிய உணவு தான். அதனால் அதை எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகிடும், சுகர் ப்ராப்ளம் வராது அப்படின்றது குறிப்பிட்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு பயமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பிளட்டில் எந்த அளவுக்கு சுகர் இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கப்புறம் மருத்துவ பரிந்துரையின்படி கூட நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீங்களே ஒரு புரிதலுக்கு வந்து போயிடாதீங்க. தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொண்டு இது போல நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.